நடிகர் vijayakanth மனைவி பிரேமலதா வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த சேம்பேடு கிராமத்தை சேர்ந்தவர். இந்த ஊரில் வசிக்கும் அருண் என்பவர் பேசும் முக்கிய தகவல் இதோ.
வேலூர் மாவட்டம் குடியாத்தத்துலேருந்து பேசுகிறேங்க. எங்கள் ஊர் மருமகன், தங்கமான மனசுக்காரர் vijayakanth அவர்கள் இறந்த துயரச் செய்தி எல்லாரும் மனசுலேயும் ஒரு ஆழமான ஒரு வலியை கொடுத்துருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், எம்ஜிஆர் இறந்தபோது அவ்வளோ பேர் அழுதாங்க, அவ்வளோ கூட்டம் போச்சு, அவ்வளோ பேர் வாழ்த்து, அவங்க எவ்வளோ நல்லது செஞ்சுருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு, என்னென்னவோ கதைகள் நான் காதுபட கேட்டிருக்கேன். ஏன்னா அந்த டைமில் நான் பொறக்கலை. இப்போ நடந்து கொண்டிருக்கிற இந்த இறுதிச் சடங்கை பார்க்கும்போது இப்படி தான் இருந்திருக்குமோ அப்படின்ற ஒரு வலியை கொடுக்குது. ஏன்னா இவரை கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் மக்களால் கருப்பு எம்ஜிஆர் அப்படின்னு சொன்னார்னா, இவர் வள்ளலுங்க. இங்கே நிறைய பேர் வந்து நடிகர்கள் வந்து பேட்டி கொடுத்துட்டு போகிறாங்க, அவர் தங்கமான மனசு, இவர் மாதிரி யாரும் இல்லை அப்படின்னு. அது உண்மை. ஏன்னா நான் ஒரு மீடியா பர்சனாக நான் ஒர்க் பண்ணும்போது நிறைய பேர் வந்து சொன்ன விஷயம் இதுதான். அப்போது நான் ட்ரை பண்ணும்போது அவர் அரசியலில் இருந்தார். அவர் ஆஃபீஸை தேடி யார் சான்ஸ் கேட்டு போனாலும் சான்ஸ் கிடைக்குமோ கிடைக்காதோ அது எனக்கு தெரியாது, ஆனால் சாப்பாடு கண்டிப்பாக ஒரு வேலையாவது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா வயிறார சாப்பாடை போடுறவங்க யார்? நீ என்னென்ன பண்ணு, சாப்பாடு சாப்பிடுவா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறவர் யாருங்க? நம்ம அம்மா தான், அம்மா அப்பா தான். அதுக்கப்புறம் தான் எல்லாம். ஆனால் அவர் அந்த ஸ்தானத்தை சினிமாவில் ட்ரை பண்ண நிறைய பேருக்கு கொடுத்துருக்காருங்க. அந்த மாதிரி தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய பேர் அதில் அனுபவப்பட்டவங்க, நிறைய பேர்கிட்ட சந்தித்து பேசியிருக்கேன். ஆனால் இந்த நாள் வந்து எங்கள் ஊர் மருமகன் அப்படின்னு சொல்கிறதுல நாங்கள் எப்பவுமே பெருமை தான். ஏன்னா அவர் மாதிரி கட்ஸ் யாருக்கும் கிடையாது. மிகப்பெரிய ஜாம்பவான் எதிரில் மிகப்பெரிய ஒரு அரசியல்வாதியாக களங்கண்டவர். இன்னைக்கு மட்டும் இருந்திருந்தா நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இன்னைக்கு அரசியலில் அவர் ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் மிகப்பெரிய ஒரு பெரிய மாற்றமாக இருந்திருக்கும். கண்ணை மூடின்னு அவர் தாங்க எல்லாமே அப்படின்னு இருந்திருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, ஒரு மீடியா பர்சனாக நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைமில் அதை நிறைய மீம்ஸ் போட்டாங்க அவரை பற்றி, கலாச்சி குடிக்கிறாரு, அதை அந்த மாதிரி பேசுகிறாரு, இந்த மாதிரி பேசுகிறாரு. யதார்த்தமாக பேசுகிறவங்க உங்களுக்கு குடிக்காரனாக தான் தெரியும் இல்லையா? ஸோ அது என் தனிப்பட்ட கருத்து. யதார்த்தமாக பேசுகிறாரு அவர். அவரை வந்து நம்ம இந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஏன்னா நம்ம சக ஊழியர்கள் தான் அந்த மாதிரி செஞ்சாங்க.
அப்படி பண்ணியிருக்கக்கூடாது. ஆனால் பண்ணி இப்போ வருத்தப்படுறாங்க, ச்சே இப்படியாப்பட்ட ஒரு நல்ல மனசுன நம்ம இந்த மாதிரி மீம்ஸ் போட்டோமே அப்படின்னு. ஏன்னா அவர் மாதிரி மனசு இதுக்கப்புறம் யாருக்கும் வராது. வந்தாலும் வந்து இது போல் ஒரு ஒரு உருவம் கொண்ட ஒரு அருமையான மனிதரை நம்ம காணவும் முடியாது. ஸோ எனக்கு மிகப்பெரிய வருத்தம் என்ன அப்படின்னா, அவர் ஆரோக்கியமாக இருந்திருக்கலாம். அவர் ஆரோக்கியமாக இருக்க நிறைய பேர் வேண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் ஆரோக்கியம் தவறிவிட்டார், இறைவனிடம் சேர்ந்து விட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். எனக்கு தனிப்பட்ட முறையில் அவரை ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்குமே. ஏன்னா வந்து ஒரு மனிதர் அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு எதிரி இருக்கலாம், அவங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கலாம், இல்லை ஒரு குமுறல், அழுகை, பொறாமை, போட்டி எல்லாமே இருக்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி ஜெயிச்ச ஒரு மனிதர். அவர் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு மீம்ஸோ இல்லை எதுவோ கிரியேட் பண்ணும்போது யாரும் இப்போ குரல் கொடுத்த யாரும் அப்போ பேசவே இல்லை. ஆனால் இப்போ நல்லதுகளை அவ்வளோ பேர் ஷேர் பண்ணுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப எப்படி சொல்கிறது, மனசு வலிக்குது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு அப்போ கொஞ்சம் பேசியிருக்கலாமே, சப்போர்ட் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு. ஓகே, அவர் இறைவனிடம் சேர்ந்து விட்டார். அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். இன்னும் அவர் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு எல்லோருடைய மனசும் இப்போ ஏங்குறது, இங்கே கூட்டம் கூடுறதை நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆனால் அவரோட பலமும் தைரியமும் இனிமேல் யாருக்கும் இருக்காது. அவர் ஆத்மா சாந்தி அடையட்டும். அவரோட ஆசையோட நான் சிறு கனவுகளோட நான் ஒரு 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 பயணத்தை தொடங்க போகிறேன். ஸோ தொடங்க அவர் ஆசீர்வாதம் எப்பொழுதும் உண்டு என்று நினைத்து இறைவனிடம் வேண்டிக்கிறேன். நன்றி.